படைத்தவனின் கிருபையில் வாழ்ந்து கொண்டு, அவனின் அன்பில் இருந்து கொண்டு, அவனின் ரிஸ்கினை அனுபவித்து கொண்டு வாழும் நம்மில் பலர் கலா கதிரை நம்ப மறுக்கிறோம் ஏன்? நன்றி கெட்ட மனிதராய் வாழுகிறோம் ஏன்? உன்னை சோதிப்பது உன்னை அதிகமாய் நேசிப்பதனால்தான். உன் பொறுமை எவ்வளவு இருக்கின்றது? படைத்தவன் மீது நம்பிக்கை எப்படி இருக்கின்றது என்பதனை அறிய அவனின் சோதனை நிகழ்கின்றதே தவிர உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக இல்லை. விளிம்பில் இருந்து கொண்டு அல்ல ஜல ஜலாவுத்தாலாவை வணங்குபவனும் மனிதர்களில் இருக்கின்றான். அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் அவன் நிம்மதி அடைகிறான். அவனுக்கு சோதனை ஏற்பட்டால் தலை கீழே மாறிவிடுகிறான். படைத்தவன் தந்திருப்பதற்கு நன்றி கூற மறுத்துவிட்டு அவனின் குறுகிய கால சோதனைக்கு குறை கூறிக்கொண்டு இருக்கிறோம். அல்ல ஜல ஜலாவுத்தாலா பாதுகாத்தவரை தவிர. அல்ல ஜல ஜலாலுஹு நமக்கு போதுமானவன். மேலும் பொறுப்பாளர்களில் அவன் சிறந்தவன்.